முருகாச்சரணம். கந்தர் அந்தாதியில் பாடல்களுக்கு விளக்கம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவதாக காப்புச் செய்யுள் ஒன்று இருக்கிறது. விநாயகர் மீது பாடப்பட்ட பாடல். வயல் அருணை வாழ்த்துவனே என்று பாடியதால் இந்த கந்தர் அந்தாதி திருவண்ணாமலையில் பாடப்பட்டது என்று கருத்து நிலவுகிறது. ஆகையினால்தானோ என்னவோ உண்ணாமுலை அம்மை பற்றி பாட வேண்டும் என்று அருணகிரிநாதருக்கு தோன்றியதோ என்னவோ, இரண்டாவதாக காப்புச் செய்யுளில் உண்ணாமுலை அம்மனை பற்றி விவரமாக பாடியிருக்கிறார். இப்பொழுது காப்புச் செய்யுள் இரண்டாவதை பார்ப்போம். உண்ணா முலை உமை மைந்தா சரணம்பரர் உயிர் சேர் உண்ணா முலை உமை மைந்தா சரணம் அருணை வெற்பாள் உண்ணா முலையுமை மைந்தா சரணந்தனமும் ஒப்பில் உண்ணா முலையும் உமை மைந்தா சரணம் சரண் உனக்கே. இந்த பாடலில் உண்ணா முலை உமை மைந்தா சரணம் என்ற முழு சொல் தொடரே வேறு வேறு பொருள்களை தருவதாக அமைந்திருக்கிறது. இதை எப்படி பிரிப்பது என்று பார்ப்போம். முதல் வரியை உண் ஆ முலை உமை மைந்து ஆசு அரண் அம்பரர் உயிர் சேர உன் நாம உலையும் I my தா சர் அன் நம அருணை வெற்பாள் உன் ஆம் முலையும் I my தா சர நந்தனமும் ஒப்பில் உண்ணாமுலை உமை மைந்தா சரணம் சரண் உனக்கே. முதல் வரிக்கான பொருள் உண் ஆ முலை உமை மைந்து ஆசு அரண் அம்பரர் உயிர் சோர. உண் உண்ண உண்ணுகின்ற, இந்த இடத்துல பசுங்கன்றுகள் மாட்டிலிருந்து பாலை குடிக்கும் இல்லையா, அந்த பாலை குடிக்கின்ற அப்படிங்கிற பொருளில் உண் ஆ, ஆ என்றால் பசு, பசுவிடமிருந்து பாலை உண்கின்ற கன்றுகள் நிறைந்த முலை, முலைனா முல்லை நிலம். முல்லை நிலம் என்றால் காடும் காடு சார்ந்த இடங்களை முல்லை நிலம் என்று சொல்கிறோம். எப்படி மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி என்று சொல்கிறோமோ அதே போல காடும் காடு சார்ந்த இடமும் திருமாலுக்கு உகந்த இடம், திருமால் தலைவனாக பெற்ற இடம். ஆகவே இதில் முலை ஊ, ஊனா தலைவன், அதற்கு தலைவன் திருமால். மை மைந்து மை என்றால் கருமை நிறமுடைய, மைந்து வலிமையான, ஆசு குற்றத்தை உடைய. இந்த இடத்துல குற்றம் சொன்னாக்க உவர்ப்புத்தன்மையை உடைய, உப்புத்தன்மையை உடைய என்று பொருள் கொள்ள வேண்டும். அரண் கோட்டை போல, அம்பு அறர் கடலில் ஒளிந்த அசுரர்கள். அம்புனா தண்ணீர், இந்த இடத்துல கடல், அரர்னா அசுரர். அம்பு அறர் உயிர் சோர, அவர்கள் உயிரை மாய்த்த. கன்றுகள் பால் குடிக்கின்ற கன்றுகள் நிறைந்த, பசுக்கள் நிறைந்த காடும் காடு சார்ந்த இடமான முல்லை நிலத்திற்கு தலைவனான திருமாலை போல கருமையான நிறமும் வலிமையும். அந்த கடலை பற்றி சொல்லும்போது குற்றத்தை உடைய கடல், உவர்ப்பு தன்மையை உடைய கடல். அந்த கடல் திருமாலை போன்று கரிய நிறமாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது. அந்த கடலுக்குள் ஒளிந்து கொண்டிருந்தவர்கள் அசுரர்கள். அந்த அசுரர்களை அழித்த உயிர் சோர. அடுத்த வரி.
உள் நாம் உலையும் I my தா சர் அன் நம் அருணை வெற்பாள்.
உண் அப்படிங்கிறது இந்த இடத்துல உள் அப்படின்னு எடுக்கணும். உள்ளத்தில், உள்ளத்தில் நாம், நாம்னா அச்சம், உலையும் அழித்த, அதாவது தேவர்கள் மனதில் தோன்றிய அச்சத்தை அழித்த. உள் நாம் உலையும் ஐ, ஐனா தலைவனே, மை தா, மைனா இந்த இடத்துல ஆடு, தானா ஏறும், ஆட்டு வாகனத்தில் ஏறுகின்ற. சரணம்ங்கிறத வந்து சர் அன் நம் அப்படின்னு பிரிக்கிறார். சர் அப்படின்னாக்க உஷ்ணத்தை உடைய, நம் நாம் அடைக்கலம் புகுவதற்கான, அன் அருகில் இருக்கின்ற அருணை வெற்பாள். அருணகிரியில் திருவண்ணாமலையில் இருக்கின்ற மலையில் வாழ்கின்ற அம்மையார். உண்ணாமலை அம்மனை பற்றி சொல்கிறார் இங்க. தேவர்களின் பயத்தை நீக்கி, அவர்கள் உள்ளத்தில் இருந்த அச்சத்தை நீக்கி அதே சமயம் அந்த திருவண்ணாமலை எப்படி இருக்குன்னு கேட்டால், ஆட்டு வாகனத்தில் ஏறுகின்ற அக்னி தேவனின் ஸ்வரூபமாகவே. ஏன்னா திருவண்ணாமலைன்னு சொன்னால் சோனேஸ்வர் மலைன்னு சொல்லுவோம். ஏன்னா அக்னி ஸ்வரூபம் அது, அந்த மலையே அக்னி ஸ்வரூபம். அதனால சர் அன் நம் அருணை அப்படின்னு சொல்கிறார். ஆட்டு வாகனத்தில் ஏறுகின்ற அக்னி தேவனுடைய வடிவமாக இருக்கின்ற மலையில் இருக்கும் வெற்பாள், அந்த மலையில் இருக்கின்ற உமையம்மை. மூணாவது வரியில் உன் ஆம் முலையும் I my தா சர நந்தனமும் ஒப்பில். உன் அப்படின்னா இந்த இடத்துல மிகுதியாக நிரம்ப, ஆம் பெருகும், முலையும், முலையுங்கிறது உயர்ந்த கற்பின் நிலையை குறிக்கும். ஐ அழகிய, மைன மை தீட்டிய கண்களை உடைய, தா குழையை எட்டுகின்ற, அதாவது காதை தொடுகின்ற, சர சரனாக்க அம்பு போன்ற, இந்த இடத்துல இந்த விழிகளை குறிக்கும். தேவியோட விழிகளை குறிப்பிடுறார். தேவியோட விழிகளும் அதிலிருந்து வருகின்ற கருணை கடாட்சத்தை பற்றியும் சொல்கிறார். சர நந்தனமும் ஒப்பில், நந்தனம்னாக்க கிருபை, அவள் பொழியும் அருள் மழை, அது ஒப்பில்லாதது, இணையில்லாதது. உண்ணாமுலை உமை, நாலாவது வரி, உண்ணாவது முலை உமை மைந்தா சரணம் சரண் உனக்கு அப்படின்னு முடிக்கிறார். உண்ணாமுலை அம்மையின் மைந்தனே, மகனே, நான் உனக்கு சரணம் அடைகிறேன், உன் பாதங்களை பணிகிறேன். இதை வரிகளுக்கான அர்த்தங்களை பார்க்கிற போது, திருமால் நிறம் போல கருத்து உவர்ப்பை உடைய அந்த கடலை அரணாக கொண்ட அசுரர்கள் உயிர் போகும்படியாக தேவர்களின் பயத்தை தீர்த்தவனே, ஆட்டு வாகனத்தில் ஏறும் அக்னியின் சொரூபமாயிருக்கும் அருணாச்சலத்தில் இருக்கும் உமையம்மையே, கற்பிலும் கருணை கடாட்சத்திலும் தனக்கு உவமை இல்லாமல் இருக்கின்ற உண்ணாமுலை அம்மையே, உன்னுடைய புதல்வன் உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு இந்த பாடல் 2 சொல்கிறார். உண்ணாமுலையுமை மைந்தா சரணம் என்பதுதான் திரும்ப திரும்ப 4 வகையாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த பாடலில். முருகாச்சரணம்.